பயப்படுறான். ஏன்னா எல்லா ஊர்லயும் தான் போறான், கமிஷனர் போறாங்க. கமிஷனர் இல்ல, இந்த பாதாள சாக்கடை, குடிநீர், லைட்டு இதெல்லாம் பார்க்குற இன்ஜினியரும் இல்லை. ஸோ கொசு ஒழிக்கிறது ஆளா சொல்லாதுன்னா அவரும் இல்லை, மேனேஜரு அவரும் இல்லை, அக்கௌண்ட்டு அதுவும் இல்லை, அவனும் தேர்த்துட்டாங்க. கணக்கு பார்த்தா இஷ்டத்துக்கு பில்லு போட முடியாதுல்ல, அவனையும் தேர்த்து விட்டான். யாருமே இல்லை. யாரும் இல்லாத இந்த நகராட்சி எப்படி செயல்படும்? இதை தவிர வேற என்ன வெட்டி முறிக்கிறீங்க இந்த நகராட்சியில? எல்லா நகராட்சிக்கு தானே வேலை, இதானே அடிப்படை பணி. இந்த அடிப்படை பணியை செய்வதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் எதுக்கு ஒண்ணு சேர்மன் தேர்ந்தெடுத்தாங்க? சரி, சேர்மன் செயல்படல, இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணார்? சரி, சட்டமன்ற உறுப்பினர் தான் எதை பத்தியும் கவலை இல்லை. சரி, இங்க இருக்கிற மாவட்ட அமைச்சர் இதே ஊரை சேர்ந்தவர், விழுப்புரத்தில் இருக்கிறார், அவர் என்ன பண்றார்? நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல. எங்களை கட்டுப்படுத்துகிற நினைக்கிற இந்த அரசாங்கம் ஏன் ஆட்சி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க